இதான் அவர் சொல்றாரு. உங்க வார்த்தை பிரயோகம் பாருங்க எப்படி.
ஃபேன் இருக்கிறதே மிகப்பெரிய விஷயமா பாக்குறாங்க.
பசியோட இருக்கிறவனுக்கு பழைய சோறு கூட பிரியாணி மாதிரி தான் சார். நிதி கொடுத்தாதான் நீதியே கிடைக்குது. இப்ப இருக்கிற கல்வியில எங்க கல்வி இருக்கு?
பசியோட இருக்கவனுக்கு பழைய சோறு பிரியாணி மாதிரி தெரியும். ஆமா, பசியோட தான் இருக்கான். புரிஞ்சுக்கோங்கம்மா, நீங்க பேசுற ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட். மத்தியான சாப்பாடு வீட்டுல இருந்து கட்டிட்டு வராம மதிய உணவு திட்டத்திலயோ சத்துணவு திட்டத்திலயோ நீங்க படிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நீ என்ன பேசுதுன்னா, இப்ப சமீபமாக பெரிய அளவுக்கு சோசியல் மீடியா உள்ளிட்ட எல்லா இடங்களிலும் அதிகமாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
Is it?
Is it? படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பு. படிப்பு அவ்வளவு முக்கியம் இல்லை, எல்லாரும் படிச்சா ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அந்த சூழ்நிலையில் எல்லாம் உங்களுக்கு படிப்பு ஒன்றும் அவ்வளவு பலன் தரவில்லை, அவ்வளவு உபயோகமாக இல்லை என்று தோன்றுகிறது.
அந்த கொடுமையே வாயால எப்படினே சொல்லுவேன்.
கல்வி, இந்த கல்வியோட நோக்கம் என்னன்னு சொல்ல வரீங்க நீங்க?
எனக்கு தெரியல.
அவங்க எதிராக யாராவது?
இல்ல இல்ல, நீங்க முதல்ல பதில் சொல்லிருங்க, அப்புறமா சண்டைக்கு போலாம். நான் என்ன சொல்றேன், முதல்ல உங்க தரப்ப சொல்லிருங்க.
இல்ல, எனக்கு நீங்க வந்து எனக்கு ஒழுக்கத்தை கொடுக்கணும், கல்வியானது எனக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கணும், கல்வியானது எனக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
டீச்சர்ஸ்லாம் பசங்களை பார்த்து பயப்படுறாங்க. கல்வி எனக்கு ஒழுக்க ஒழுக்கத்தை கொடுத்திருந்தா
அப்படி. இப்ப நீங்க சொல்ல வர்றது அப்ப கல்வி நல்லா இருந்துச்சு, இப்ப கல்வி நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நான் கேக்குறது அன்றைய கல்வி சிறந்ததா இன்றைய கல்வி சிறந்ததான்னு கேட்கல.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
கேள்வியே கல்வி எனக்கு வாழ்க்கையில் பயன்படவில்லைன்னா அதுக்கான காரணத்தை தானே சொல்லணும்.
எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.
கல்வி யாருக்கும் பயனளிக்கலாம், அந்த காலமாக இருந்தாலும் சரி இந்த காலமாக இருந்தாலும் சரி. இது
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அந்த கல்வி எஜுகேஷன் சொல்லிட்டு நான் சிக்ஸ் இயர்ஸ் படிச்ச கல்வி எனக்கு இது வரைக்கும் நான் பயன்பட்டதில்லை.
No comments, simply waste.
இதே என்னோட தனிப்பட்ட டேலண்ட்.
ஆஹா,
பிசினஸ் லைன்ல போய் நான் பண்ணனால மட்டும் இப்போ அச்சீவ் பண்ற அளவு நாங்க மாறிட்டோம்.
உதவி உதவி அளக்காதடா, அந்த புழுகுனா இருப்ப போல இருக்க.
மேக்ஸ் சப்ஜெக்ட்ல வந்துட்டு கிராஃப் இருக்கும், ஜியாமெட்ரி இருக்கும், ட்ரிக்னாமெட்ரி இருக்கும், சைன் தீட்டா காஸ் தீட்டாலாம் இருக்கும்.
அதுக்கு என்னப்பா?
அதுக்கப்புறம் ஒரு ஃபியூச்சர்னு பார்க்கும்போது இது எங்கேயுமே யூஸ் ஆகல.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
ஸ்கூல்ல எதுக்கு நான் அது படிச்சேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அப்படி இருக்க பட்சத்துல எனக்கு எஜுகேஷன் கை கொடுக்கல, எனக்கு இது தேவையே கிடையாது ஒண்ணு. இப்போ நான் வெளியே அதை விட்டு வெளியே வந்துட்டேன். நான் இப்போ மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சிட்டேன், வெளியே வந்துட்டேன். அதை நான் எந்த இடத்துலயுமே யூஸ் பண்ணல.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க இப்போ?
நான் எம்பிஏ ஹெச்ஆர் முடிச்சிருக்கேன்.
ஓகே, என்ன ஒர்க் பண்றீங்க?
ஹெச்ஆர் இருக்கேன்.
படிப்பு பலனளிக்கலன்னு சொல்ற நீங்க படிச்சதுக்கு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
நம்ம படிக்கிற படிப்பு ஒண்ணா இருக்கு, நம்ம பாக்குற வேலை ஒண்ணா இருக்கு சார்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
எனக்கு வந்து போட்டோகிராஃபி தான் பிடிக்குது அப்படின்னா நான் பேசாம அந்த லைனுக்கு படிக்கலாம்.
அதுக்கும் படிக்கணும்ல.
நான் படிச்ச படிப்பு வந்து எனக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கறது தான் சார் யூஸ் ஆகுது.
படிப்பு பயன் இல்லைன்னு சொல்றீங்க, எதுக்கு பிள்ளைக்கு ஹோம்ஒர்க்ல உட்காந்து சொல்லி கொடுக்குறீங்க?
படிப்புங்கிறது வந்து தெரியணும். ஆனா நீ வந்து என்ன ஆக போறியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீ உன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்.
அதானே பள்ளிக்கூட அமைப்பே அப்படித்தானமா இருக்கு. பத்தாம் வகுப்பு வரை பொது படிப்பு, டாக்டர் படிங்க, நர்சிங், அதான் பிரிச்சிருக்காங்களே தனித்தனியா.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
உள்ள போயிட்டு நான் அட்டன் பண்ண இன்டர்வியூஸ்ல எதுவுமே ரிலேட் ஆகல சார். நான் படிச்சதுக்கும் அதுக்கும் சுத்தமா சம்மந்தமே இல்லாம இருந்தது.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா.
வேலை தரக்கூடிய அனுபவத்தை வந்து ஸ்கூலோ காலேஜோ தரல அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அந்த கொஸ்டினே வந்து தப்பு.
ஆஹா,
உங்களுக்கு வேலை தரக்கூடிய அனுபவமும் படிப்பறிவும் அந்த வேலையை தான் கொடுக்க முடியும்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
இயல்பா செய்ய போற வேலைக்கும் இருக்கிற அந்த கேப் இருக்குல்ல, மெஜாரிட்டி இந்த இன்ஜினியரிங் ஃபீல்டு தான் they can point out இருக்குன்னு.
ஓ, நீ அப்படி வரியா?
அவர் கேட்கிற கேள்வி இருக்குல்ல சார், அந்த கேள்வி வந்து நேரடியான கேள்வி. ஆனா அந்த கேள்வியை நான் சந்தேகப்படுறேன்.
இதுதான் தவறான விஷயம்.
இங்க வந்து நூறு சீட்டு உள்ள கம்பெனி தான் இருக்குது. அப்ப நீங்க நூறு பேரை மட்டும் உற்பத்தி செஞ்சீங்கன்னாக்கா எவனும் காம்படிஷன் இல்லாம அங்க உள்ள போயிருவான். என் வீட்டு புள்ள படிச்சிருக்கான், என் பையனை கொண்டு நான் உள்ள விட்டுருவேன் நான்.
பஞ்சாயத்து நடக்கணும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஓ வீட்டு பையன், பக்கத்து வீட்டுக்கு பையன், எதிர்த்து வீட்டுக்கார பையன் எல்லாம் படிச்சு வந்தாண்டாக்க என் பையனுக்கு காம்படிஷனா இருக்குது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அப்ப நான் என்ன பண்றேன், நானு எல்லாத்தையும் படிக்க வைக்காதீங்க, நீங்களாம் படிக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு.
பயப்பிடிச்சிட்டான்.
படிச்சவனே தொடர்ந்து படிக்கட்டும், நாங்க வேலைக்கு போயிடுறோம், மத்தவன்லாம் நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற ஒரு அஜெண்டா இதுக்கு.
பொய் பொய் பொய்.
இன்னைக்கு டோர் டெலிவரி, ஃபுட் டெலிவரி பண்ற மெஜாரிட்டி பீப்பிள் யாருன்னு உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்னடா நினைக்க சொல்றீங்க?
கேட்டுக்கோங்க. சாரி, வெரி சாரி, நான் யாரையும் ஸ்டாண்டர்ட் பண்ணல. அப்போ
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இல்ல யாரு?